இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அனைவருக்கும் சமாதானம். மரியாவால் டோட்டாவிற்கு வெளிப்படுத்தின கடவுள் மனிதன் என்ற காவியத்திலிருந்து அத்தியாயம் 641. முடியப்பரின் வேத சாட்சிய மரணம். சவுலும் கமாலியேலும். நாள் ஆகஸ்ட் 7, 1944. யூத ஆலோசனை சங்க மண்டபம் தமது அமைப்பிலும் அங்கு இருக்கிற மனிதர்களை பொறுத்தவரையிலும் சேசுவின் விசாரணையின் போது வியாழக்கிழமைக்கும் வெள்ளிக்கிழமைக்கும் இடைப்பட்ட இரவில் அது எப்படி இருந்ததோ அப்படியே இப்போதும் இருக்கிறது. பெரிய குருவும் மற்றவர்களும் தங்கள் ஆசனங்களில் அமர்ந்திருக்கிறார்கள். நடுவில் பெரிய குருவுக்கு முன்பாக விசாரணையின் போது சேசு இருந்த காலியான இடத்தில் இப்போது முடியப்பர் இருக்கிறார். கிறிஸ்துநாதரின் மெய்யான சுபாவத்தின் மீதும் அவருடைய திருச்சபையின் மீதும் முடியப்பர் தமது விசுவாசத்தை ஏற்கனவே அறிக்கையிட்டு பேசியிருக்க வேண்டும். அவற்றிற்கு அவர் ஏற்கனவே சாட்சியம் அளித்திருக்க வேண்டும். ஏனென்றால் சங்கத்தில் உச்சக்கட்ட அமளி நிலவுகிறது. அதன் வன்முறையில் அது காட்டி கொடுத்தலினுடையவும் கடவுள் கொலையினுடையவும் மரணத்திற்குரிய இரவில் கிறிஸ்துநாதருக்கு எதிராக நிலவிய கோப வெறியுள்ள வன்முறைக்கு ஒத்ததாகவே இருக்கிறது. தியாக்கோனாகிய முடியப்பருக்கு எதிராக அடிகளும் சாபங்களும் பயங்கரத்திற்குரிய ஆணையிடுதல்களும் கட்டவிழ்த்து விடப்படுகின்றன. அவரோ கொடூரமான அடிகளின் கீழ் அவர்கள் அவரை காட்டு மிராண்டித்தனமாக இங்கும் அங்குமாக இழுப்பதால் தள்ளாடுகிறார், தரையில் விழுகிறார். ஆனாலும் தமது அமைதியையும் மேன்மையையும் அவர் தக்க வைத்துக் கொள்கிறார். அதற்கும் மேலாக இருக்கிறார். அவர் அமைதியாகவும் மகத்துவம் உள்ளவராகவும் மட்டுமில்லாமல் பேரானந்தத்தோடும் ஏறக்குறைய பரவச நிலையிலும் இருக்கிறார். அவர் முகத்தில் எச்சில் வழிந்து கொண்டிருக்கிறது. கொடூரமாக தாக்கப்பட்ட அவருடைய நாசியிலிருந்து ரத்தம் வடிந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் ஒரு குறிப்பிட்ட கணத்தில் அவர் தமக்கு மாத்திரமே தெரிகிற ஒரு காட்சியை பார்ப்பதற்காக தமது தேவ ஏவுதல் பெற்ற முகத்தையும் தமது பிரகாசமான புன்னகை சிந்தும் கண்களையும் உயர்த்துகிறார். சிலுவை வடிவமாக தம் கரங்களை விரிக்கிறார். தான் காண்பதை அரவணைக்க விரும்புகிறவரைப் போல அவற்றை உயர்த்துகிறார். அதன் பின் தம் முழந்தாளில் விழுந்து, இங்கே வானங்கள் திறக்கப்படுவதையும் நீங்கள் கொலை செய்த கடவுளின் கிறிஸ்துநாதரும் மணுமகனுமாகிய சேசு கடவுளின் வலது பாரிசத்தில் நின்று கொண்டிருப்பதையும் என்னால் காண முடிகிறது என்று வியந்தபடி கூறுகிறார். அப்போது அந்த அமளி இன்னமும் தன்னிடமிருந்து மிகச் சிறிதளவு மனித தன்மையையும் சட்டத்திற்கு உட்படும் தன்மையையும் முழுமையாக இழக்கிறது. ஓநாய் கூட்டத்தின் கோப வெறியோடு அவர்கள் தியாக்கோன் மீது பாய்ந்து அவரை கடிக்கிறார்கள், அவரை ஏறி மிதிக்கிறார்கள், அவரை பிடிக்கிறார்கள், அவருடைய தலைமுடியை பிடித்து தூக்குகிறார்கள், அவரை மறுபடியும் கீழே விழவிட்டு இழுத்து கொண்டு போகிறார்கள். அதே வேளையில் ஒரு கோப வெறி மற்றொன்றை எதிர்க்கிறது. ஏனென்றால் அந்த பரபரப்பில் வேத சாட்சியை வெளியே இழுத்து கொண்டு போக முயல்கிறவர்கள் திரும்பவும் அவரை அடிக்கவும் ஏறி மிதிக்கவும் வேறு திசையில் அவரை இழுக்கிறவர்களால் தடுக்கப்படுகிறார்கள். எல்லோரிலும் அதிக கோபாவேசமுள்ளவர்களில் ஒரு இளம் வயதுள்ள குள்ளமான அசிங்கமான தோற்றமுள்ள சவுல் என்னும் பெயருள்ள மனிதன் இருக்கிறார். இந்த சவுல் அர்ச்சிஷ்ட சின்னப்பர் தான். அப்போஸ்தலர் நடபடி 7:59 மற்றும் 9ஆம் அதிகாரம் காண்க. அவருடைய முகத்தில் உள்ள கொடூரம் விவரிக்க முடியாததா இருக்கிறது. அந்த மண்டபத்தின் ஒரு மூலையில் கமாலியேல் இருக்கிறார். இந்த அமளியில் அவர் ஒருபோதும் பங்கெடுக்கவில்லை. முடியப்பரிடமோ வேறு எந்த ஒரு பலமிக்க ஆளிடமோ அவர் பேசவும் இல்லை. நியாயமற்ற காட்டுத்தனமான அந்த நிகழ்வு பற்றிய அருவருப்பு அவரிடம் வெளிப்படையாக தெரிகிறது. மற்றொரு மூலையில் நிக்கோதேமுஸ் இருக்கிறார். அவரும் அருவருப்படைந்திருக்கிறார். விசாரணையிலோ அல்லது அந்த அமளியிலோ அவரும் பங்கேற்கவில்லை. கமாலியேலை அவர் உற்று நோக்கி கொண்டிருக்கிறார். கமாலியேலின் முகமோ எந்த வார்த்தையும் விட அதிக தெளிவாக இருக்கிறது. ஆனால் திடீரென்று முடியப்பர் மூன்றாவது முறையாக முடியை பிடித்து தூக்கப்படுவதை அவர் காணும் அதே கணத்தில் கமாலியேல் தமது மிக அகன்ற மேற்போர்வையால் தம்மை மூடிக்கொண்டு தியாக்கோன் இழுத்து செல்லப்படுகிற வெளிவாசலுக்கு எதிர் திசையில் உள்ள மற்றொரு வாசலை நோக்கி போகிறார். அவருடைய செயல் சவுலால் கவனிக்கப்படாமல் இல்லை. ராபி, வெளியே போகிறீரா என்று அவர் கத்துகிறார். கமாலியேல் பதில் சொல்லவில்லை. தம்மிடம்தான் அந்த கேள்வி கேட்கப்பட்டது என்பதை கமாலியேல் புரிந்து கொள்ளவில்லை என்று நினைக்கிற சவுல் தெளிவாக பெயர் சொல்லி அந்த கேள்வியை திரும்பவும் கேட்கிறார். ராபி கமாலியேல், இந்த தீர்ப்பிலிருந்து நீர் தப்பித்து விடப் போகிறீரா? கமாலியேல் முழுவதுமாக திரும்புகிறார். தாம் அருவருப்போடு இருப்பதால் கடும் கோபத்தோடு கூர்ந்து பார்க்கிறார். கம்பீரமாகவும் சாந்தமாகவும் ஆம் என்று மட்டும் பதில் சொல்கிறார். ஆயினும் அவருடைய அந்த ஆம் ஒரு நீண்ட பேச்சை விட அதிக மதிப்புள்ளதாக இருக்கிறது. அந்த ஆம் என்ற பதில் குறித்து காட்டுகிற எல்லாவற்றையும் சவுல் புரிந்து கொள்கிறார். அந்த காட்டுமிராண்டி கூட்டத்தை விட்டு விலகி கமாலியேலை நோக்கி விரைந்து வருகிறார். அவர் அவரை நெருங்கி அவரை நிறுத்தி அவரிடம், ஓ ராபி, எங்கள் தீர்ப்பை நீர் அங்கீகரிக்கவில்லை என்று சொல்லப்போவதில்லையே என்கிறார். கமாலியேல் அவரை பார்க்கவில்லை, அவருக்கு பதிலும் சொல்லவில்லை. சவுல் வற்புறுத்துகிறார். அந்த மனிதன் பெயல்செபூவால் பிடிக்கப்பட்ட ஒரு சமாரியனை பின் சென்று திருச்சட்டத்தை மறுதளித்ததினாலும் உமது சீடனாயிருந்த பிறகு இப்படி செய்ததினாலும் 2 மடங்கு குற்றமுள்ளவனாக இருக்கிறான். கமாலியேல் தொடர்ந்து அவரிடம் முகத்தை திருப்பிக் கொண்டும் அமைதியாகவும் இருக்கிறார். அதன் பின் சவுல் அவரிடம், ஆனால் ஒருவேளை நீரும் கூட சேசு என்னும் பெயருள்ள அந்த குற்றவாளியின் சீடராக இருக்கிறீரா என்று கேட்கிறார். கமாலியேல் இப்போது பேசுகிறார். நான் இன்னமும் அவருடைய சீடராகவில்லை. ஆயினும் தாம் சொன்னபடியே அவர் இருக்கிறார் என்றால் உண்மையாகவே பல விஷயங்கள் அவர் அப்படியே இருக்கிறார் என்று நிரூபிக்கின்றன. நானும் அவருடைய சீடனாகும்படி கடவுளிடம் ஜெபிக்கிறேன் என்கிறார் அவர். பயங்கரம் என்று கத்துகிறார் சவுல். இதில் பயங்கரம் எதுவும் இல்லை. ஒவ்வொரு மனிதனும் தான் பயன்படுத்துவதற்கு ஒரு அறிவையும் அதை செயல்படுத்த சுதந்திரத்தையும் கொண்டிருக்கிறான். ஆகையால் ஒவ்வொரு மனிதனுக்கும் சர்வேஸ்வரன் தந்திருக்கிற அந்த சுதந்திரத்தின்படியும் ஒவ்வொருவனுடைய இதயத்தில் அவர் வைத்துள்ள வெளிச்சத்தின்படியும் அவனவன் அதை பயன்படுத்த கடவான். நீதிமான்கள் கட்டாயம் ஏதாவது ஒரு சமயத்தில் கடவுளின் இந்த இரு கொடைகளையும் நல்ல நோக்கங்களுக்காக பயன்படுத்துவார்கள். தீயவர்கள் தீய நோக்கங்களுக்காக பயன்படுத்துவார்கள்.
தேவாலயத்தின் காணிக்கைப்பட்டி இருக்கிற முற்றத்தை நோக்கி அவர் போகிறார். தேவாலயத்தின் காணிக்கைப்பட்டியில் தனக்குள்ள எல்லாவற்றையும், அதாவது 2 செப்பு காசுகளை போட்டுவிட்டு அந்த எளிய ஸ்திரியை பற்றி சேசு பேசும்போது சாய்ந்திருந்த அதே தூணை நோக்கி போய் அதன் மேல் சாய்ந்து கொள்கிறார். சற்று நேரத்திலேயே சவுல் அங்கு வந்து அவரோடு சேர்ந்து கொள்கிறார். அவர் அவருக்கு முன்னால் இருக்கிறார். இருவருக்கும் இடையில் உள்ள வேறுபாடு மிக பலமாயிருக்கிறது. கமாலியேல் உயரமாகவும் மேன்மையுள்ள தோற்றமுள்ளவராயும் தமது அழுத்தமான யூத அம்சங்களில் அழகானவராயும் இருக்கிறார். அவருடைய நெற்றி உயர்ந்ததாயிருக்கிறது. அவருடைய கண்கள் மிக இருண்டவையாகவும் புத்தி கூர்மையுள்ளவையாகவும் ஊடுருவக்கூடியவையாகவும் நீண்டவையாகவும் அவருடைய மூக்கின் இரு பக்கங்களிலும் அவருடைய அடர்த்தியான நேரான புருவங்களின் கீழ் ஆழமாய் உள்வாங்கியதாகவும் இருக்கின்றன. அவருடைய மூக்கு நேராகவும் நீண்டும் மெலிவாகவும் இருக்கின்றது. அது சேசுவின் மூக்கை சற்றே ஞாபகப்படுத்துகிறது. அவருடைய நிறமும் மெல்லிய உதடுகள் உள்ள வாயும் கூட சேசுவை ஞாபகப்படுத்துகின்றன. ஆனால் கமாலியேலின் தாடியும் மீசையும் முன்பு மிக இருண்டவையாக இருந்தன. இப்போது நரைத்தும் அதிக நீளமாயும் உள்ளன. இதற்கு மாறாக சவுல் குள்ளமாயும் குண்டாகவும் ஏறக்குறைய கணைசூட்டு நோயால் பீடிக்கப்பட்டவரைப் போலவும் இருக்கிறார். அவருடைய கால்கள் குட்டையாகவும் பருமனாகவும் முழங்கால்களில் சற்று விலகியவையாகவும் இருக்கின்றன. அவர் தம் மேற்போர்வையை கழற்றியுள்ளதாலும் ஒரு சாம்பல் நிற குறு அங்கி மட்டும் அவர் அணிந்திருப்பதாலும் அவருடைய முழங்கால்களை தெளிவாக காண முடிகிறது. அவருடைய கைகள் குள்ளமாயும் கால்களைப் போலவே பருத்தும் உள்ளன. அவருடைய கழுத்து குட்டையாகவும் பருத்தும் இருக்கிறது. அது நீட்டிக்கொண்டிருக்கிற காதுகளையும் சிறுத்த சப்பையான மூக்கையும் பருத்த உதடுகளையும் உயர்ந்த பெரிய கன்னத்து எலும்புகளையும் ஒழுங்கற்று முன்பக்கமாக துருத்தி இருக்கிற நெற்றியையும் மிக வளைவான அடர்த்தியான சிலிர்த்து நிற்கிற கண்ணிமை முடிகளின் கீழ் கருத்த வீக்கமுள்ளது போன்றவையும் மென்மையாகவோ பரிவுள்ளவையாகவோ இல்லாமல் ஆனால் மிகுந்த புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்துபவையுமான கண்களையும் கொண்டுள்ளன. குட்டையான முரட்டு முடியுள்ள பெரிய பழுப்பு நிற தலையை தாங்கியுள்ளது. அவருடைய கண்கள் மிக அடர்த்தியான தாடியால் மூடப்பட்டுள்ளன. அவருடைய தலைமுடியைப் போலவே தாடி ரோமங்களும் சிலிர்க்கிறது. ஆயினும் அது குட்டையாக வெட்டப்பட்டுள்ளது. ஒருவேளை அவருடைய மிக குட்டையான கழுத்தின் காரணமாக என்னவோ அவர் சற்று கூன் முதுகு உள்ளவராக அல்லது வட்டமான தோள்களை உடையவராக தோன்றுகிறார். அவர் ஒரு கணம் கமாலியேலை உற்று நோக்கி கொண்டு மௌனமாயிருக்கிறார். அதன் பின் தணிந்த குரலில் அவரிடம் ஏதோ சொல்கிறார். கமாலியேல் ஒரு தெளிவான உரத்த குரலில் அவருக்கு பதில் சொல்கிறார். எந்த ஒரு காரணத்திற்காகவும் நான் வன்முறையை அங்கீகரிக்கவில்லை. வன்முறையான திட்டம் எதற்கும் நான் என் அங்கீகாரத்தை நீ ஒருபோதும் பெற்றுக்கொள்ள மாட்டாய். ராயப்பரும் மற்ற அப்போஸ்தலர்களும் இரண்டாவது தடவையாக கைது செய்யப்பட்டு தீர்ப்பிடப்படும்படி ஆலோசனை சங்கத்திற்கு முன்பாக கொண்டு வரப்பட்ட போது பொதுவில் ஆலோசனை சங்கம் முழுவதற்கும் கூட நான் சொல்லியிருக்கிறேன். இப்போதும் அதே காரியங்களை நான் திரும்பவும் சொல்கிறேன். அது மனிதர்களுடைய திட்டமாகவும் வேலையாகவும் இருந்தால் அது தன்னிலே அழிந்து போகும். அது கடவுளிடமிருந்து வருகிறது என்றால் மனிதர்களால் அதை அழிக்கவே முடியாது.
மாறாக அவர்கள் கடவுளால் அடிக்கப்படுவார்கள். இதை மனதில் இருத்து. இஸ்ரேலில் மிக பெரும் ராபியாக நீர் நசரேனுடைய இந்த தேவ நிந்தனையாளர்களாகிய சீடர்களை பாதுகாக்கிறவராக இருக்கிறீரா? நான் நீதியின் பாதுகாவலன். தீர்ப்பிடுவதில் விவேகத்தோடும் நீதியோடும் இருக்கும்படி நீதி நமக்கு கற்பிக்கிறது. நான் உனக்கு திரும்பவும் சொல்கிறேன், இந்த காரியம் கடவுளிடமிருந்து வருகிறது என்றால் அது நிலைத்திருக்கும், இல்லை என்றால் அது தானாகவே விழுந்துவிடும். ஆனால் மரணத்திற்கு தகுதியானது தானா என்று நான் அறியாத ஒரு காரியத்தில் இரத்தத்தால் என் கரங்களை கரைப்படுத்தி கொள்ள நான் விரும்பவில்லை. இதுதான் பரிசேயரும் வேதபாரகருமாகிய நீர் பேசும் விதமா? உன்னத சர்வேசனுக்கு நீர் பயப்படுகிறதில்லையா? உன்னை விட நான் அதிகம் பயப்படுகிறேன். ஆனால் நான் சிந்திக்கிறேன். மேலும் எனக்கு ஞாபகம் வருகிறது, நீ அப்போது ஒரு சிறு குழந்தையாக இருந்தாய். இன்னமும் வேத பிரமாணத்தின் மகனாக நீ ஆகவில்லை. நானோ ஏற்கனவே இந்த தேவாலயத்தில் எங்கள் காலத்தில் அனைவரிலும் பெரிய ஞானியாய் இருந்த ராபியோடும், ஞானிகளாக இருந்தாலும் நீதியற்றவர்களாக இருந்த மற்றவர்களோடும் ஏற்கனவே இந்த தேவாலயத்தில் போதித்து கொண்டிருந்தேன். இந்த சுவர்களுக்குள் எங்கள் ஞானமானது ஒரு பாடத்தை பெற்றுக்கொண்டது. அது எங்கள் வாழ்வுகளின் எஞ்சிய பாகத்தை பற்றி நாங்கள் சிந்திக்க செய்தது. எங்கள் காலங்களின் பெரும் ஞானியும் நீதிமானுமாய் இருந்த அந்த மனிதரின் கண்கள் அந்த நேரத்தை பற்றிய சிந்தனையில் மூடின. மனிதர்களுக்கு குறிப்பாக அவர்கள் நீதிமான்களாய் இருந்தால் அவர்களுக்கு தன்னை வெளிப்படுத்தி கொண்டிருந்த ஒரு குழந்தையின் அதரங்களிலிருந்து கேட்ட அந்த சத்தியத்தை பற்றிய ஆய்வில் அவருடைய மனம் லயித்திருந்தது. என் கண்கள் தொடர்ந்து கவனித்தன. என் மனம் நிகழ்ச்சிகளையும் காரியங்களையும் பொருத்தி பார்த்தபடி தொடர்ந்து சிந்தித்து கொண்டிருந்தது. ஒரு குழந்தையின் வாய் வழியாக உன்னத தேவன் பேசியதை கேட்கும் சலுகை எனக்கும் கிடைத்தது. அந்த குழந்தை பிற்பாடு நீதிபரராகவும் வல்லமை மிக்கவராகவும் பரிசுத்தராகவும் இருந்தார். அவருடைய இந்த குணங்களுக்காகவே அவர் மரணத்திற்கு கையளிக்கப்பட்டார். அந்த நேரத்தில் அவர் கூறிய வார்த்தைகள் பிற்பாடு பல வருடங்களுக்கு பிறகு தானியேல் தீர்க்கதரிசியால் குறிப்பிடப்பட்ட நேரத்தில் நடந்த நிகழ்ச்சிகளால் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதைவிட சீக்கிரமாக புரிந்து கொள்ளாமல் போனதால் நம்புவதற்கு புரிந்து கொள்வதற்கு அந்த கடைசி பயங்கரமான அடையாளத்திற்காக காத்திருந்த நான் எவ்வளவு பரிதாபமானவன். அப்போதும் இப்போதும் கூட புரிந்து கொள்ளாதிருக்கிற இஸ்ரேலர் எவ்வளவு பரிதாபத்திற்குரியவர்கள். தானியேலுடையவும் மற்ற தீர்க்கதரிசிகளுடையவும் தேவ வார்த்தையானவருடைய தீர்க்க தரிசனம் தொடர்கிறது. மெசையாவின் ஊழியர்களில் அவரை கலாபனை செய்வதை இஸ்ரேல் தொடர்வதால் பிடிவாதமுள்ள குருடும் செவிடும் நீதியற்றதுமாகிய இஸ்ரேலுக்காக அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறும். சாபம். நீர் தேவதூஷணம் சொல்கிறீர். இஸ்ரேல் ராபிகள் ஒரு போலி மெசியாவை உயர்த்தி அவனில் விசுவாசம் கொள்ளும்படி மெய்யங்கடவுளாகிய ஜெகோவாவை நிந்தித்து அவரை மறுதளிப்பார்கள் என்றால் கடவுளின் மக்களுக்கு உண்மையிலேயே இரட்சணியம் இருக்காது. நான் தேவதூஷணம் சொல்லவில்லை. ஆனால் நசரேனை அவமானப்படுத்தி அவருடைய சீடர்களை இழிவுபடுத்துவதன் மூலமாக அவரை தொடர்ந்து நிந்தித்து ஒதுக்குகிறவர்கள் தான் அப்படி செய்கிறார்கள். நீ, ஆம், நீ தேவதூஷணம் சொல்கிறாய். ஏனென்றால் நீ அவரை அவரிலும் அவருடைய சீடர்களிலும் வெறுக்கிறாய். ஆயினும் இஸ்ரேலுக்கு இனி இல்லை என்று சொன்னபோது நீ சரியாகவே சொன்னாய். அவருடைய மந்தையோடு சேர்ந்துவிட்ட இஸ்ரேலர்கள் இருக்கிறார்கள் என்பதற்காக அல்ல, மாறாக இஸ்ரேல் அவரை கொன்று போட்டது என்பதற்காக. நீர் என்னை கடுந்திகளால் நிரப்புகிறீர். நீர் நியாயப்பிரமாணத்தை தேவாலயத்தை காட்டிக் கொடுக்கிறீர். அப்படியானால் கல்லால் எறியப்பட இருக்கிறவருடைய நிர்பாக்கியத்தில் நானும் பங்கடையும்படியாக ஆலோசனை சங்கத்தின் முன் என்னை பகிரங்கமாக குற்றச்சாட்டு. அதுவே உன் பணியின் தொடக்கமும் அதன் மகிழ்ச்சியான முடிவுமாயிருக்கும். தமது பிள்ளைகளும் மக்களுமாகிய நம் மத்தியில் இரட்சகரும் குருவுமாக கடந்து சென்று கொண்டிருந்த சர்வேசனை அடையாளம் காணாததற்காகவும் அவரை புரிந்து கொள்ளாததற்காகவும் இந்த எனது பலியின் வழியாக நான் மன்னிக்கப்படுவேன். ஒரு கோபமான சைக்கிணையோடு சவுல் சங்க மண்டபத்தை நோக்கி இருக்கிற முற்றத்தை நோக்கி முரட்டுத்தனத்தோடு போகிறார். அங்கே மக்கள் கூட்டம் முடியப்பருக்கு எதிராக தீவிரமான கோபத்தோடு கத்தி கொண்டிருக்கிறது. இந்த முற்றத்தில் சவுல் தமக்காக காத்து கொண்டிருக்கிற வாதிப்போருடன் சேர்ந்து கொள்கிறார். மற்றவர்களோடு தேவாலயத்தை விட்டும் அதன் பிறகு நகர மதில்களை விட்டும் வெளியே வருகிறார். ஏற்கனவே களைத்து போயும் காயப்பட்டும் ஆக்கினையின் ஸ்தலத்தை நோக்கி தள்ளாடியபடி செல்கிற தியாக்கோனை நோக்கி அவலட்சணமான கேலி பரிகாச வார்த்தைகளை அவர்கள் கூச்சலிடுகிறார்கள். அவரை அடிக்கிறார்கள். மதில்களுக்கு வெளியே கற்களால் நிரம்பியதும் முற்றிலும் வனாந்தரமானதுமாகிய ஒரு பரந்த வெற்று நிலம் இருக்கிறது. தண்டனையை நிறைவேற்றுவோர் அங்கு வந்து சேர்கிற போது அவர்கள் ஒரு வட்டமாக விரிந்து நின்று தீர்வையிடப்பட்ட மனிதரை தன்னந்தனியாக மத்தியில் நிற்க செய்கிறார்கள். அவருடைய ஆடைகள் கிழிந்திருக்கின்றன. ஏற்கனவே உடலில் ஏற்படுத்தப்பட்ட காயங்களின் விளைவாக அவருடைய உடலில் பல இடங்களிலிருந்து ரத்தம் வடிகிறது. அவர்கள் அவரிடமிருந்து அகன்று போவதற்கு முன்பாக அவருடைய ஆடைகளை அவரிடமிருந்து கிழித்து அகற்றுகிறார்கள். முடியப்பர் இப்போது ஒரு மிக குறு அங்கியோடு விடப்பட்டிருக்கிறார். அவர்கள் எல்லோரும் தங்கள் நீண்ட மேற்போர்வைகளை கழற்றிவிட்டு சவுல் அணிந்திருப்பது போல குட்டையான தங்கள் உள் அங்கிகளோடு மட்டும் இருக்கிறார்கள். கமாலியேலின் வார்த்தைகளால் நிலைகுலைந்து போனதாலோ அல்லது குறிவைத்து அடிப்பதில் தாம் திறமைசாலி இல்லை என்று அறிந்திருப்பதாலோ கல்லெறிதலில் பங்கு பெறாமல் இருக்கிற சவுலிடம் அவர்கள் தங்கள் ஆடைகளை ஒப்படைக்கிறார்கள். தண்டனையை நிறைவேற்றுவோர் அந்த இடத்தில் அதிகமாக கிடக்கிற கற்களில் சில பெரிய கூழாங்கற்களையும் சில கூர்மையான கற்களையும் எடுக்கிறார்கள். கல்லால் எறிய தொடங்குகிறார்கள். முடியப்பர் நின்றபடியும் காயப்பட்ட தம் உதடுகளின் மீது மன்னிப்பின் புன்னகையோடும் முதல் கல்லடிகளை பெறுகிறார். அந்த உதடுகள் கல்லெறிதலுக்கு ஒரு கணத்திற்கு முன்தான் கல்லால் எறிபவர்களின் ஆடைகளை சேகரிப்பதில் மும்முரமாயிருந்த சவுலை நோக்கி, என் நண்பரே, கிறிஸ்துவின் பாதையில் நான் உமக்காக காத்திருப்பேன் என்று கத்தின. அதற்கு சவுல், பன்றியே, பேய் பிடித்தவனே என்று கத்தினார். மேலும் அந்த வசைகளோடு சேர்ந்து தியாக்கோனின் முன்னங்கால் எலும்பில் மிகுந்த பலத்தோடு உதைக்கிறார். தியாக்கோன் அந்த உதையாலோ அல்லது வலியாலோ ஏறக்குறைய விழுந்து விடுகிறார். எல்லா திசைகளிலிருந்தும் தம்மை தாக்குகிற சில கல்லடிகளுக்கு பிறகு முடியப்பர் தமது காயப்பட்ட கரங்களை கொண்டு தம்மையே தாங்கியபடி முழங்காலில் விழுகிறார்.
மேலும் நிச்சயமாக ஒரு தெளிவான ஒரு தொலைவான நிகழ்ச்சியை ஞாபகத்திற்கு கொண்டு வந்து தனது சென்னியையும் காயப்பட்ட நெற்றியையும் தொட்டபடி அவர் முன்னுரைத்தது போல் ஒரு மகுடம், மாணிக்கங்கள், ஓ என் ஆண்டவரே, குருவே, சேசுவே, என் ஆத்துமத்தை ஏற்றுக்கொள்ளும் என்று முணுமுணுக்கிறார். ஏற்கனவே காயப்பட்டிருக்கிற அவருடைய சிரசின் மீது வீசப்படுகிற மற்றொரு கல்மழை அவருடைய இரத்தத்தில் தோய்ந்திருக்கிற நிலத்தின் மீது அவரை தரையில் விழத்தாட்டுகிறது. தொடர்ந்து கற்கள் வந்து விழுந்து கொண்டிருக்க அவற்றின் கீழ் கற்களின் மீது விழுந்து கிடக்கிற அவர் தமது கடைசி மூச்சை விடும் இறுதி தருணத்தில் அவர் முணுமுணுக்கிறார், ஆண்டவரே, பிதாவே, இவர்களை மன்னியும், அவர்களுடைய பாவத்தின் நிமித்தம் அவர்கள் மேல் கோபம் வையாதிரும், ஏனென்றால் தாங்கள் செய்கிறது இன்னதென்று அவர்கள். மரணம் அந்த வாக்கியத்தை அவருடைய உதடுகளிலேயே நிறுத்துகிறது. ஒரு கடைசி அதிர்ச்சி அவர் சுருண்டு விழச் செய்கிறது. அப்படியே இருக்கிறார் மரித்து விட்டவராக. தண்டனையை நிறைவேற்றுவோர் அவரை நெருங்கி வந்து இன்னமும் நிறைய கற்களை அவர் மீது வீசி ஏறத்தாழ அவற்றின் கீழ் அவரை புதைக்கிறார்கள். அதன் பின் அவர்கள் தங்கள் ஆடைகளை அணிந்து கொள்கிறார்கள். சாத்தானின் வெறியால் போதை ஏறியவர்களாக தாங்கள் செய்து முடித்திருக்கிற காரியத்தை குறித்து அறிவிக்கும்படி தேவாலயத்தை நோக்கி அவர்கள் போகிறார்கள். பெரிய குருவிடம் மற்ற செல்வாக்கு படைத்த மக்களிடமும் அவர்கள் பேசிக்கொண்டிருக்கிற போது சவுல் கமாலியேலை தேடி போகிறார். உடனே அவர் அவரை கண்டுபிடிக்கவில்லை. கிறிஸ்தவர்களுக்கு எதிரான வெறுப்போடு அவர் குருக்களிடம் திரும்பிச் சென்று அவர்களிடம் பேசுகிறார். கிறிஸ்தவர்களை கலாபனைக்கு உட்படுத்த தமக்கு அதிகாரம் வழங்கும் விதமாக தேவாலய முத்திரையிடப்பட்ட ஒரு பதனிட்ட வரைத்தோலை தமக்கு தர அவர்கள் சம்மதிக்கும்படி செய்கிறார். சிவப்பு நிறத்தை காண்கிற ஒரு எருதை போல அல்லது ஒரு குடிகாரனுக்கு தாராளமாக கொடுக்கப்படுகிற திராட்சை மதுவை போல முடியப்பரின் இரத்தம் அவரை வெறிகொள்ள செய்திருக்க வேண்டும். தேவாலயத்திலிருந்து வெளிவரவிருக்கிற சமயத்தில் அவர் புறஜாதியருக்குரிய முன் மண்டபத்தில் கமாலியேலை கண்டு அவரிடம் போகிறார். ஒருவேளை ஒரு வாதத்தை அல்லது ஒரு நியாயப்படுத்தலை தொடங்க அவர் விரும்புகிறார். ஆனால் கமாலியேல் அந்த முற்றத்திற்கு குறுக்காக போய் ஒரு கூடத்திற்குள் நுழைந்து சவுலின் முதுகுக்கு எதிரே கதவை சாத்துகிறார். சவுல் நோகடிக்கப்பட்டவராகவும் கோபவெறி உள்ளவராகவும் கிறிஸ்தவர்களை துன்புறுத்தும்படி தேவாலயத்திற்கு வெளியே ஓடுகிறார். சேசு கூறுகிறார், அசாதாரண வெளிப்பாடுகளிலும் கூட நான் என்னை பல தடவைகள் பல மக்களுக்கு காட்டியிருக்கிறேன். ஆயினும் என் வெளிப்பாடு அனைவரிடமும் ஒரே விதமான விளைவை ஏற்படுத்தவில்லை. சமாதானத்தையும் ஜீவியத்தையும் நீதியையும் கொண்டிருக்கும்படி மனிதர்களுக்கு தேவையாயிருக்கிற நல்ல மனதை சொந்தமாக கொண்டிருக்கிறவர்களின் அர்ச்சிப்பு எப்படி என் ஒவ்வொரு வெளிப்பாட்டோடும் ஒத்திருக்கிறது என்று நாம் பார்க்கலாம். எனவே என் மறைந்த வாழ்வின் 30 வருடங்களாக இடையர்களிடம் வரப்பிரசாதம் வேலை செய்தது. அதன் பின் சாத்தானால் சிதறடிக்கப்பட்ட நித்திய மந்தை ஆடுகளை கூட்டி சேர்க்கும்படியாக தமது நேசத்தின் கூக்குரல்களை வெளியிட்டபடி உலகத்தின் பாதைகளில் கடந்து போய் கொண்டிருந்த தேவசுதனை பின் செல்லும்படி தீயவர்களிடமிருந்து நல்லவர்கள் பிரிந்த காலம் வந்தபோது அந்த வரப்பிரசாதம் மலர்ந்தது.
ஒரு பரிசுத்தமான தானிய கதிரை விளைவித்தது. அவர்கள் என்னை பின் சென்ற கூட்டத்தாருக்கு மத்தியில் பிரசன்னமாயிருந்து என் தூதர்களாயிருந்தார்கள். ஏனென்றால் தங்கள் எளிய நம்பி ஏற்க செய்கிற அறிக்கைகளை கொண்டு இது அவர்தான், நாங்கள் அவரை அடையாளம் காண்கிறோம். சமணசுகளின் தாலாட்டுக்கள் அவருடைய முதல் துயர் அழுகையின் மீது இறங்கின. நல்ல மனதுள்ளவர்கள் சமாதானத்தை கொண்டிருப்பார்கள் என்று அந்த சமணசுகள் எங்களிடம் சொன்னார்கள். நல்ல மனம் நன்மையினுடையவும் சத்தியத்தினுடைய ஆசையாக இருக்கிறது. நாம் அவரை பின் செல்வோம், அவரை பின் செல்வோம். ஆண்டவரால் வாக்களிக்கப்பட்ட சமாதானத்தை நாம் எல்லோரும் பெற்றுக்கொள்வோம் என்று சொல்லி அவர்கள் கிறிஸ்துவை அறிவித்தார்கள். மனிதர்களிடையே என் முதல் தூதர்கள் தாழ்ச்சி, அறியாமையும் எளிமையும் உள்ளவர்களாக இஸ்ரேலின் அரசருடைய உலகத்தின் அரசருடைய சாலையில் காவல் வீரர்களைப் போல அவர்கள் விரைந்து சென்றார்கள். பிரமாணிக்கமுள்ள கண்கள், நேர்மையுள்ள வாய்கள். அவர்களுக்காகவும் சகல மனிதர்களுக்காகவும் மனிதனாய் அவதரித்த என் தெய்வீக ஆள் தன்மையை சுற்றி பூமியின் காற்றின் அசுத்தத்தை குறைக்கும்படியாக தங்கள் புண்ணியங்களின் வாசனையை வெளியிட்ட தூபக்கலசங்கள் அவர்கள். கொல்கத்தாவின் ரத்தம் படிந்த சாலையில் என் கண்களால் அவர்களை ஆசிர்வதித்த பிறகு சிலுவையின் அடியிலும் கூட நான் அவர்களை கண்டேன். கட்டுப்படுத்தப்படாத அந்த கூட்டத்தில் அவர்கள் மட்டுமே இன்னமும் ஒரு சிலரோடு சேர்ந்து என்னை சபிக்காதவர்களாக, ஆனால் என்னை நேசித்து விசுவசித்து இன்னமும் என்னை நம்பினவர்களாக இருந்தார்கள். என் பிறப்பின் தொலைவான இரவை பற்றி நினைத்தபடியும் வசதியற்ற ஒரு மரத்துண்டின் மீது தமது முதல் உறக்கத்தை கழித்தவரும் அதைவிட மிக அதிக வேதனையுள்ள மற்றொரு மரத்தின் மீது தனது கடைசி உறக்கத்தை கழித்தவரும் ஆகிய மாசற்றவரை குறித்து அழுதபடியும் தயாளமுள்ள கண்களோடும் அவர்கள் என்னை நோக்கி பார்த்தார்கள். நீதியுள்ள ஆத்துமங்களாயிருந்த அவர்கள் என்னுடைய வெளிப்பாடு அவர்களை அர்ச்சித்திருந்ததன் காரணமாகவே அப்படி இருந்தார்கள். மூன்று கீழ்த்திசை ஞானிகளுக்கும் தேவாலயத்தின் சிமியோனுக்கும் அன்னாளுக்கும் யோர்தான் அருகில் யாகப்பனுக்கும் அருளப்பனுக்கும் தாபோர் மீது ராயப்பனுக்கும் யாகப்பனுக்கும் அருளப்பனுக்கும் உயிர்ப்பு ஞாயிறு விடியற்காலையில் மரிய மதலேனுக்கும் ஒலிவ மலையின் மீது இருந்தபோதும் அதற்கு முன்னதாகவும் பெத்தானியிலும் 11வருக்கும் இதுவே நிகழ்ந்தது. 11வரின் குழப்ப நிலை அவர்களுக்கு மன்னிக்கப்பட்டது இல்லை. மாசற்ற அப்போஸ்தலனாகிய அருளப்பன் மன்னிக்கப்பட வேண்டிய தேவையில்லாமல் இருந்தான். அவனை எப்போதும் நேசிக்கிற வீரனாயிருந்தான். அவனுடைய மிக மாசற்ற நேசமும் அவனுடைய மன தூய்மையும் இருதய தூய்மையும் சரீர தூய்மையும் எல்லா பலவீனத்திலிருந்தும் அவனை பாதுகாத்தன. கமாலியேலும் அவரோடு ஹில்லலும் இடையர்களைப் போல எளிமையாகவோ சிமியோனை போல பரிசுத்தமாகவோ மூன்று ஞானிகளைப் போல ஞானமுள்ளவர்களாகவோ இருக்கவில்லை. அவரிலும் அவருடைய குருவாகவும் உறவினராகவும் இருந்தவரிடமும் ஒளியை திணறடிக்கவும் விசுவாசத்தின் மரம் சுதந்திரமாக படர்ந்து வளர விடாமல் அதை மூச்சு திணற செய்யவும் பரிசேயத்தனமுள்ள பல்வேறு சிக்கல்களோடும் முடிச்சுகளோடும் கூடிய காட்டு லயான கொடிகளின் சிக்கல் இருந்தது. ஆனாலும் பரிசேயர்களாக இருப்பதில் அவர்களிடம் சுத்த கருத்து இருந்தது. தாங்கள் சரியான பாதையில் இருந்ததாக அவர்கள் நினைத்தார்கள். அப்படியே இருக்கவும் விரும்பினார்கள். தாங்கள் நீதிமான்களாயிருந்ததால் அகத்தூண்டுதலினால் அவர்கள் அதை விரும்பினார்கள். இந்த அப்பத்தில் மிக அதிகம் சாம்பல் கலந்திருக்கிறது. நிஜமா நிஜமான சத்தியத்தின் அப்பத்தை எங்களுக்கு தாரும் என்று அதிருப்தியோடு அவர்களுடைய ஆத்துமங்கள் சத்தமிட்டதால் அறிவினாலும் அவர்கள் அதை விரும்பினார்கள். ஆயினும் வேறெதையும் தங்கள் அருகில் வளர அனுமதிக்காத இந்த பரிசேய லயானா கொடிகளை முறித்து அகற்றும் தைரியத்தை கொண்டிருக்கும் அளவுக்கு கமாலியேல் அவ்வளவு வலிமையுள்ளவராக இருக்கவில்லை. அவருடைய மனுஷீகமும் அத்துடன் மனித மதிப்பு, தமக்கு வரக்கூடிய ஆபத்து, தம் குடும்பத்திற்கு வரக்கூடிய ஆபத்து ஆகியவை பற்றிய சிந்தனைகளும் இன்னமும் அவரை அடிமைப்படுத்தியிருந்தன. இந்த எல்லா காரியங்களின் காரணமாகவும் தம் மக்களின் மத்தியில் கடந்து சென்று கொண்டிருந்த சர்வேஸ்வரனை புரிந்து கொள்ள அவரால் இயலவில்லை. மேலும் ஒவ்வொரு மனிதனும் தனது சொந்த நன்மைக்காக பயன்படுத்தும்படி சர்வேஸ்வரன் அவனுக்கு தந்திருக்கிற அந்த புத்தி கூர்மையையும் அந்த சுதந்திரத்தையும் பயன்படுத்தவும் அவரால் முடியாதிருந்தது. பல ஆண்டுகளாக அவர் காத்திருந்தும் அவரை அடித்து நொறுக்கி ஒருபோதும் முடிவடையாத மனக்குத்தலினால் அவரை வாதிக்கிறதுமாகிய அந்த அடையாளம் மட்டுமே கிறிஸ்துவை அவர் அடையாளம் காணவும் அவருடைய பழங்கால சிந்தனையிலிருந்து மாறவும் தேவையான தூண்டுதலை அவருக்கு தரும். அதன் மூலமாக திருச்சட்ட வல்லுநர்களும் பரிசேயர்களும் வேதபாரகரும் பெரும்பாலும் தவறாயிருந்தவையும் ஆயினும் எப்போதும் தங்களுக்குள் அனுகூலமாயிருந்தவையும் ஆகிய ஏராளமான மனித சட்டங்களின் கீழ் கடவுளிடமிருந்து வந்திருந்த எளிய பிரகாசமான சத்தியத்தை மூச்சு திணற செய்து வேத பிரமாணத்தின் சாராம்சத்தையும் ஆத்மார்த்த உணர்வையும் கெடுத்துவிட்டு இருந்ததால் அவர் தப்பறையிலிருந்த ராபி என்னும் நிலையிலிருந்து தமது பண்டைய சுயத்தன்மைக்கும் இன்றைய சுயத்தன்மைக்கும் இடையே ஒரு நீண்ட போராட்டத்திற்கு பிறகு தெய்வீக சத்தியத்தின் சீடராக மாறுவார். எது எப்படி இருந்தாலும் முடிவெடுப்பதிலும் வலிமையோடு செயல்படுவதிலும் நிச்சயமற்றவராயிருந்தது அவர் மட்டுமல்ல, அரிமத்தியா சூசையும் அவரை விட அதிகமாக நிக்கோதேமுசும் கூட. யூத வழக்கங்களையும் சிக்கல்களையும் நிறைந்த லயானா கொடிகளையும் உடனடியாக காலின் கீழ் போட்டு மிதித்துவிட்டு புதிய போதனையை அரவணைத்துக் கொள்ளவில்லை. எந்த அளவிற்கென்றால் யூதேயர்கள் மீதுள்ள பயத்தால் அவர்கள் கிறிஸ்துவிடம் ரகசியமாக வருவதை வழக்கமாக கொண்டிருந்தார்கள், அல்லது தற்செயலாக அவரை சந்திப்பது அவர்களுக்கு வழக்கமாயிருந்தது. மேலும் பெரும்பாலும் அவர்கள் தங்கள் நாட்டுப்புற வீடுகளிலோ அல்லது பெத்தானியில் உள்ள லாசருடைய வீட்டிலோ அவரை சந்தித்தார்கள். ஏனெனில் லாசரின் வீடு அதிக பாதுகாப்புள்ளது. தியோபிலஸின் மகனுக்கு ரோமையின் பாதுகாப்பு உள்ளதென்று கிறிஸ்துவின் எதிரிகள் நன்கு அறிந்திருந்ததால் அவர்களால் அதிகம் அஞ்சப்படுவதென்று அவர்கள் அறிந்திருந்தார்கள். ஆயினும் கமாலியேலோடு ஒப்பிடும்போது பெரிய வெள்ளியன்று அந்த தயாளமுள்ள செயலில் துணிந்து இறங்கும் அளவுக்கு நிச்சயமாக அவர்கள் எப்போதும் நன்மையிலும் தைரியத்திலும் அதிகம் அதிகம் முன்னேறுகிறவர்களாக இருந்தார்கள். ராபி கமலியேலின் முன்னேற்றம் குறைவாயிருந்தது. ஆயினும் இதை வாசிக்கிறவர்களே, நீங்கள் அவருடைய நேர்மையான உள்நோக்கத்தின் வல்லமையை கவனித்து பாருங்கள். அதன் வழியாக அவருடைய மனித நீதி ஒரு சுபாவத்திற்கு மேற்பட்ட நிறத்திற்கு மாற்றமடைந்தது. ஆனால் இதற்கு மாறாக சவுலின் தடுக்கப்படாத தீமையின் கோபவெறியானது நன்மையை அல்லது தீமையை அல்லது நீதியை அல்லது அநீதியை தேர்ந்தெடுக்கும்படி சவுலையும் அவருடைய குருவாகிய கமாலியேலையும் வற்புறுத்தும் போது பசாசுக்குரிய ஏதோ ஒன்றினால் சவுலின் நீதி கரைப்படுத்தப்படுகிறது. நன்மை தீமை அறியும் மரம் ஒவ்வொரு மனிதனின் முன்பாகவும் நேராக நின்று மிகவும் மதிமயக்குவதும் கவர்ச்சியுள்ளதும் ஆகிய தனது தீமையின் கனிகளை தருகிறது. அதே வேளையில் இலைகளுக்கு நடுவே வானம்பாடியின் ஏமாற்றும் சத்தத்தில் சோதிக்கும் சர்ப்பத்தின் சீறல் கேட்கிறது. ஆத்துமத்துக்கு நாசத்தை ஏற்படுத்தி மரணத்தை கொண்டு வருகிற நல்லவை அல்லாத பல கனிகளுக்கிடையே நல்ல கனியை வேறுபடுத்தி அறிவதும் அதை விரும்புவதும் அதை முட்களோடு இருந்தாலும் பறிப்பதற்கு கடினமாக இருந்தாலும் கசப்பு சுவையும் பரிதாபமான தோற்றமும் உள்ளதாக இருந்தாலும் அதை பறித்து கொள்வதும் கடவுளால் பகுத்தறிவும் ஒரு ஆத்துமம் கொடுக்கப்பட்டிருக்கிற சிருஷ்டியான மனிதனை பொறுத்தது. தொடுவதற்கு அதிக வளவளப்பாகவும் மிருதுவாகவும் சுவைக்கு அதிக இனியதாகவும் பார்வைக்கு அதி அழகியதாகவும் அந்த கனியை மாற்றுகிற அதன் உருமாற்றமானது ஆத்துமத்தினுடையவும் அறிவினுடையவும் நீதியின் வழியாக ஒருவன் நல்ல கனியை தேர்ந்தெடுத்து கசப்பாக ஆனால் பரிசுத்தமாக இருக்கிற அதன் சாற்றை பருகும்போது மட்டும்தான் நிகழ்கிறது. சவுல் தீமையினுடையும் வெறுப்பினுடையும் அநீதத்தினுடையும் குற்றத்தினுடையும் கனியை நோக்கி தனது பேராசையுள்ள கரங்களை நீட்டுகிறான். அவன் சுபாவத்திற்கு மேலான பார்வையை பெற்று நீதியுள்ளவனாக மட்டுமல்ல, மாறாக முன்பு யாருடைய ஊழியர்களில் யாரை அவன் வெறுத்து துன்புறுத்தினானோ அவருடைய அப்போஸ்தலனாகவும் ஸ்துதியனாகவும் ஆகும்படியாக மின்னலால் தாக்கப்பட்டு நசுக்கப்பட்டு மனித பார்வை பறிக்கப்படும் வரையிலும் அப்படி அவன் தன் கரங்களை நீட்டுவான். கமாலியேல் நேர்மையுள்ள நோக்கங்களோடு இருந்த தனது இருதயத்தில் என்னுடைய நான்காவது திருக்காட்சி அல்லது வெளிப்பாடானது இட்டு வைத்திருந்த ஒளியினுடையவும் நீதியினுடையவும் விதை வளர்ச்சி அடைந்து மலரச் செய்யும்படியாக தனது மனுஷீகத்தினுடையவும் எபிரேய மதத்தினுடைய விடாப்படியான லயானா கொடி காட்டுக்கொடிகளை முறித்து அகற்றினார். இந்த என்னுடைய நான்காவது திருக்காட்சி அல்லது வெளிப்பாடு உங்களை பொறுத்தவரை ஒருவேளை அதிக தெளிவான அல்லது அதிகம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கலாம். இந்த விதையானது வளர்ச்சியடைந்து பூப்பதை காண வேண்டும் என்று நேர்மையான பிரியத்தோடும் மேன்மையான ஆவலோடும் அவர் ஆதரித்து பாதுகாத்து வந்த விதையாக இருந்தது. இப்படி செய்து அவர் நன்மையான கனியை நோக்கி தமது கரத்தை நீட்டுகிறார். அவருடைய சித்தமும் என் இரத்தமும் சில டஜன் வருடங்களாக தன் இருதயத்தில் அவர் பாதுகாத்து வைத்திருந்த அந்த மறைவான விதையின் கடினமான மேலோட்டை உடைத்தன. அவருடைய இருதயம் பாறையாலானதாக இருந்தது. தேவாலய திரையோடும் ஜெருசலேமின் நிலத்தோடும் சேர்ந்து அதுவும் பிளவுபட்டு மனித முறையில் அப்போது கேட்க முடியாதிருந்த என்னை நோக்கி தனது உன்னதமான ஆசையை உரத்த சத்தமாய் சொன்னது. ஆயினும் சிலுவையின் அடியில் தரையில் சாஷ்டாங்கமாக விழுந்து கிடப்பவராக அவர் அங்கிருந்த போது என் தெய்வீக இஸ்பிரித்துவை கொண்டு நான் அவர் பேசுவதை என்னால் நன்றாக கேட்க முடிந்தது. அவருடைய அப்போஸ்தல வார்த்தைகளுடையவும் மிக சிறந்த சீடர்களுடைய சூரிய நெருப்பின் கீழும் முதல் வேத சாட்சியான என் முடியப்பரின் இரத்த மழையின் கீழும் அந்த விதை வேர்விட்டு ஒரு மரமாகி பூக்கள் பூத்து கனிகளை தருகிற பெரிய வெள்ளியின் துயர நிகழ்வானது சகல பண்டைய மரங்களையும் பூண்டுகளையும் பிடுங்கி எறிந்து அழித்துவிட்ட இடத்திலிருந்து முளைத்து வளர்ந்திருந்த அவருடைய கிறிஸ்துவ விசுவாசத்தின் புதிய மரம் அது. அவருடைய புதிய கிறிஸ்தவ விசுவாசத்தினுடையும் புதிய பரிசுத்தத்தினுடையும் செடியானது என் கண்களுக்கு முன்பாக முளைத்து வளர்ந்துள்ளது. முன்பே என்னை புரிந்து கொள்ளாத குற்றமுள்ளவராக இருந்தாலும் என்னால் அவர் மன்னிக்கப்பட்டார்.
என் தீர்ப்பிலும் முடியப்பனின் தீர்ப்பிலும் பங்கெடுக்க மறுத்த அவருடைய நீதி அவர் என்னால் மன்னிக்கப்பட்டதற்கு காரணமாக இருந்தது. என் சீடனாகவும் சத்தியத்தினுடைய ஒளியினுடையவும் மகனாகவும் ஆக வேண்டுமென்ற விருப்பம் அவர் பிதாவாலும் அர்ச்சிக்கிற இஸ்பிரித்து சாந்துவினாலும் கூட ஆசிர்வதிக்கப்படுகிறது. அது ஆசை என்னும் நிலையிலிருந்து அதன் நிறைவேற்றமாக ஆகிறது. அப்படி ஆவதற்கு தமாஸ்கு சாலையில் அகங்காரமுள்ள ஒரு மனிதனாகிய சவுலுக்கு தேவைப்பட்டது போல அதற்கு ஒரு வல்லவமிக்க கடுமையான மின்னல் தேவையாயிருக்கவில்லை. சவுல் அந்த பயங்கர மின்னலை தவிர வேற எந்த வழியிலும் அடக்க முடியாதிருந்திருப்பான். நீதிக்கும் தேவசிநேகத்திற்கும் ஒளிக்கும் சத்தியத்திற்கும் பரலோக நித்திய மகிமையுள்ள ஜீவியத்திற்கும் வழி நடத்தப்பட முடியாதவனாக இருந்திருப்பான். ஆமேன்.